Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்ன நம்ம சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேச போகிற பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மல்லி வந்துட்டு வெண்பா ஒரு வழியாக கண்டுபிடிச்சி நம்ம விஜய் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். அது எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி ஒப்படைச்சாங்கன்றதை வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். வாங்க அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஒரு வழியாக நம்ம அரவிந்தன் வந்து நம்ம வெண்பா குட்டி காரில் லைட்டாக இடிச்சிடுறாருங்க. அவங்க வந்துட்டு சைடில் இந்த பில்லு மேலே விழுந்து சேஃபாக தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்க மல்லின்னு சொல்லி அதை வச்சு போலீஸ் எப்படியும் கண்டுபிடிச்சி மல்லிக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மல்லி விஜய் கால் பண்ணி விஜய் வந்து கூட்டு போக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் எங்கெங்கேயோ தேடிட்டு வீட்டிலேருந்து அவசர அவசரமாக கிளம்பி ஓடி வராருங்க நம்ம வெண்பா குட்டியை பார்க்கறதுக்காக. அப்படி வந்துட்டு ஒரு இடத்துல கார் டயர் பஞ்சர் ஆகிடுதுங்க. ஆனால் பஞ்சர் ஆன இடத்துலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தாங்க நம்மளோட வெண்பா இருக்கிற இடம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல நம்ம விஜய்க்கு. வண்டியை விட்டுட்டு தட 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 தடன்னு ரன்னிங்கில் ஸ்பீடாக ஓடி வராருங்க. அப்படி ஓடி வந்து ஒரு வழியாக வெண்பா குட்டியை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்களான்னா அவர் ஓடி வந்ததில் மூச்சு வாங்கிட்டு தலை தொங்கி போய் கீழே குனிறாரு. அது ஸ்லோ மோஷனில் வெண்பா குட்டியை திரும்பி பார்க்குறாங்க. என்ன டாடா வந்துட்டீங்களா, என்னை விட் எங்கே போனீங்க, மல்லியம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மல்லியம்மா வெண்பா குட்டி அங்கே விட்டுட்டு அவர்கிட்ட விட்டுட்டு ஓடிட்டாங்க இல்லையா, அதனால் கேட்குறாங்க. அவங்க போயிடுவாங்க, இனி வரமாட்டாங்க வீட்டுக்கு, அவங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குமா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்கள மறந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்பா குட்டி மறுபடியும் அழ ஆரம்பிச்சிடுறா. இதுக்கு தான் நான் வீட்டை விட்டு வந்தேன், வெண் மல்லியம்மாவுக்காக தான் நான் மறுபடியும் வீட்டை விட்டு போயிடுவேன் மல்லியம்மா வரலனா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. அவர் ஒரே டிப்ரெஷன் ஆயிடுறாரு. என்ன அவருக்கும் வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க. மல்லியை கூட்டும் வர முடியாது, மல்லியை விட்டுட்டும் போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு விஜய் மண்டே பிச்சுக்கிறாருங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி டாடா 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 டோ அப்படின்னு டாடாவை பிடிச்சி டாடா பண்ணுறாருங்க. இதனால் டாடா ரொம்ப டயர்டாகிட்டு வேறு வழியே இல்லாமல் அழுறாங்க. வெண்பா குட்டி காலை பிடிச்சிட்டு, அம்மா உனக்கு டாடா மட்டும் போதும், அம்மா வேணாம், என்னை மட்டும் ஏற்றுக்கோ, உனக்காக என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லி கெஞ்ச, எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணுங்கன்னு மாமா வெண்பா சொல்கிறா. என்னென்னு கேட்டால் மல்லி அம்மா வீட்டுக்கு கொண்டு வாங்க, வாயை மூடிட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு திட்டி கூப்பிட்றாருங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி அழுறாங்க. ஏன் டாடா நீங்கள் இல்லை, என்னை ஏமாந்துட்டீங்க, சீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அழுறாங்க. இதை கேட்ட உடனே ஒரே ஷாக்கிங்க. எனக்கு லைட்டாக ஒரு மாதிரியா ஃபீலாக தான் ஆச்சு பாருங்கள். கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு அந்த சீனை பார்த்ததும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க லைட்டாக அழுகாச்சி வந்துருச்சுங்க. நம்ம வெண்பா கூட்டு நம்ம விஜய் வீட்டுக்கு போகிறாங்க, மல்லியும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அரவிந்தன் நாளைக்கு தட்டோட நம்ம வெண் மல்லி வீட்டுக்கு வராங்க. ஸோ அரவிந்தன் வாஸ் மல்லி, இல்லைன்னா அரவிந்தன் வாஸ் விஜய் அப்படின்னு நீங்கள் டைட்டில் வச்சுக்கோங்க. நிச்சயதார்த்தம் நடக்குமா நடக்காதா, வருவாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது, அப்படியே செம்ம ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye bye. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கள், அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் தட்டிட்டு போயிடுங்க. ஓகே.